வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி புதினா செடி எப்படி வளர்க்குறதுன்னு. இது நம்ம வீட்டில் நேற்று வாங்கின புதினா. இது நாலு குச்சி மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால, பெரிய குச்சாக இருந்ததுனால அதை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வளர்க்குறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்படின்னா நாலு குச்சியை எடுத்துக்கிட்டு இலை ஊருன்னு புரட்டு மிச்சம் இருக்க குச்சியை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக இலை எங்கிட்டு மேல் நோக்கி இருக்குது பாருங்கள், தெரியுதா? இந்த மேனிக்கு இருக்கிற மேனிக்கு செட் பண்ணிக்கிட்டு இதை வந்து ஒரு தண்ணி டப்பாவில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ இந்த நாலு குச்சும் ஒரே மணிக்கு வச்சுருக்கேன். நம்ம இப்போ தண்ணி டப்பாவில் வைக்கல, நம்ம இந்த வளர்க்குறோம்ல மணி பிளான்ட்டு, அந்த டப்பாவில் வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சா இடம் பற்ற மாட்டேங்குது மாடி தோட்டத்தில். இருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு. ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு தண்ணிக்குள்ளே முங்குற அளவுக்கு வச்சுட்டு வச்சிட்டோம்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நிழல் வாட்டமாக இருக்கணும் நம்மளுக்கு. இந்த செடியோட நிழலே போதுமானது. வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு பத்து நாள் கழித்து எப்படி முளைச்சிருக்குன்னு காட்டுறேன். அப்படி முளை முளைச்சோன்னே டக்குன்னு இந்த மண்டை தூக்கி வச்சோம்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், நம்ம புதினா செடி ரெடி ஆயிரும். Thank you.